வணக்கம். மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் பாதுகாப்பு உணர்வு நமக்கு இருக்கணும். நான் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறேன் என்று என் மனம் நினைத்தால் என் நோய்கள் பறந்து ஓடிவிடும். என்னை சுற்றி உறவுகள் இருக்கின்றார்கள், எனக்கு ஏதேனும் ஆபத்து வந்தால் வந்து நான் நீ என்று நிற்பார்கள், என் வேதனையை விரட்டுவார்கள், தட்டி கேட்க ஆள் இருக்கிறார்கள் என்ற நினைப்பு மனிதனை மகிழ்ச்சியிலே ஆழ்த்துகிறது. சந்தோஷமாக வாழ்கிறான். பாதுகாப்பு. விலங்குகள் வாழ்வதற்கு காடுகள் தான் பாதுகாப்பு என்று அவை கருதுகின்றன, காட்டுக்குள்ளே மறைந்து வாழ்கின்றன. மனிதன் வாழ்வதற்கு காடு வசதி இல்லை என்றுதான் நாட்டை கட்டியிருக்கிறோம். வீடு வசதியாக இருக்கிறது, அதுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், பூட்டு, கதவு, கேட்டு இதெல்லாம் இருக்கிறது. இந்த பாதுகாப்பாக வாழ்கிற போது மகிழ்ச்சி இருக்கும். இந்த உலகத்தில் எல்லா நாடுகளிலையும் வாழுகிற மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா அல்லது பாதுகாப்பாக இருக்கிறோம் என்ற உணர்வை பெற்றவர்களாக இருக்கிறார்களா என்ற கணக்கை எடுக்கிற போது இது ஒரு வகையான கணக்கெடுப்பு. உலகின் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகளில் எந்த நாடுகளிலே மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்ங்கிறது வேற, பாதுகாப்பாக உணர்கிறார்கள் என்ற அந்த கணக்கிலே ஒரு சிறிய நாடு ஐஸ்லாந்து என்று, ஐஸ்லாண்டு, அதுக்கு நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த ஐஸ்லாண்டு நாடு மக்கள் பாதுகாப்பாக வாழுகிற இடம் என்கிற முதல் இடத்தை, உலகத்திலேயே மக்கள் பாதுகாப்பாக வாழ்கிற நாடு என்ற இடத்தை பெற்றிருக்கிறது. அது ஒன்றல்ல இரண்டல்ல, கடந்த பதினேழு ஆண்டுகளாக ஆண்டுகளாக முதலிடத்திலே அந்த நாடு தான் இருக்கிறது. இது வந்து அந்த நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி. நாங்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்கிறோம், இது நள்ளிரவிலே தனியாக போனாலும் ஆபத்து இல்லை, வழிப்பறி இல்லை, திருட்டு இல்லை, கொலை இல்லை, பாலியல் பலாத்காரம் இல்லை, என்னுடைய சொத்துக்கு திருடுவதற்கு ஆள் இல்லை, நான் முழுமை இங்கே ஏமாற்ற இல்லை. ஏன்னா எதெல்லாம் பாதுகாப்பு. இந்த ஆன்லைன் மோசடி, ஸ்கேம், இது கூட இங்கே இல்லாமல் இருக்கலாம். எத்தனையோ வகையான பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதே போல உடைமைகளை இழந்தால் அதை பெறுவதற்கு என்ன உண்டு என்று அரசாங்கம் எங்களை பாதுகாக்கிறது. எந்த வகையில் நாங்கள் ஏமாற்றப்படுவதில்லை என்று இந்த பாதுகாப்பு என்பது பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியதாக அங்கே இருக்கிறது. அதை பட்டியல்படுத்த முடியாது. இதில் என்ன வேடிக்கைன்னா, நம்முடைய இந்தியா, நம்முடைய தாய் திருநாடு இந்த பாதுகாப்பான நாடு தான் மக்களுக்கு என்ற பட்டியலிலே நூற்றி பதினைந்தாவது இடத்துல இருக்கிறது. ஒன் ஃபிஃப்டீன்த் பிளேஸில் இருக்கிறது. நமக்கு என்ன மகிழ்ச்சினா, பின்னால் ஒரு நாற்பது ஐம்பது நாடு இருக்குல்ல என்று தான் ஒரு மகிழ்ச்சி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மார்க் வாங்கினா என்னோட குறையா மார்க் வாங்கிக்கணும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது போல. இப்போ நம்ம வந்து நம்ம நாட்டை குறை சொல்வதற்கு இல்லை, பாதுகாப்பு இல்லை என்று சொல்வது போல இருக்கிறது அல்லவா? தொடர்ந்து நூற்றி பதினஞ்சில் இருக்கு இல்லையா? கொஞ்சம் முன்னேறி நூறு, எழுபத்தஞ்சி, ஐம்பது அப்படி முன்னோக்கி போனால் நல்லது தானே, போகும் என்று நம்புவோம், போக வேண்டும் நம் நாடு.
இப்போ இந்த செய்தியை படித்த உடனே பலரும் சொல்லக்கூடிய கருத்து தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாட்டு மக்கள் தொகை எவ்வளவு? ரெண்டு கோடி கூட இல்லை, ஒன்றரை கோடி தான் இருக்கும், சின்ன நாடு, அங்கே பாதுகாப்பாக இருப்பது என்ன ஒரு வியப்பு, ஆச்சரியம். நம்ம நாட்டு மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி, நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வாழ்கிற நாட்டில் அந்த அந்த பாதுகாப்பை எதிர்பார்க்க முடியுமா என்றெல்லாம் கேட்பது இது வந்து தவறான ஒரு கருத்து. சப்பை கட்டி கட்டி நம்மை நாமே தேர்த்தி கொள்ளக்கூடாது. ஏன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் வாழ்ந்தால் என்ன? உலகின் மக்கள் தொகையை நிர்ணயிக்கிற நாடு முதல் நாடு. ஏன் எங்கே பாதுகாப்பாக இருந்தால் என்ன? நமக்கு நாம் தானே பாதுகாப்பு. என்னை நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், என் பக்கத்தில் இருக்கிற நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என் பக்கத்தில் இருக்கிற உடைமையை நான் கவர மாட்டேன் என்று சொன்னால் அதை விட பாதுகாப்பு என்ன இருக்குது? அரசாங்கம் சட்டம் வகுத்திருக்கிறது, திட்டம் வகுத்திருக்கிறது, விதிகள் வகுத்திருக்கிறது. அதையெல்லாம் மீற மாட்டேன் என்று நினைக்கிற போது பாதுகாப்பு தானே. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ட்ரெயினில் ஏசி படுக்கையில் வர்றவங்க வர்றவங்க படுத்து தூங்குறதுக்காக, நீண்ட தூரம் பயணம் பண்ணணுங்கிறதுக்காக ரயில்வே நிர்வாகம் வந்து ஒரு படுக்கை, ஒரு தலையணை, ஒரு விரிப்பு போத்திக் கொள்வதற்கு இது ஃப்ளைட்லேயும் கொடுப்பாங்க, ட்ரெயினில் கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முந்தைய ஆர்டர் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த படுக்கை, இந்த விரிப்புகள், அந்த போர்வை இருக்குது இல்லையா, அதை ட்ரெயினில் இருந்து வீட்டுக்கு போகும்போது சுட்டுடுறாங்க. அப்படியே ஆர்டர் போட்டு வீட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க. அதை பார்க்கணும், கவனிக்கிறதுக்கு ஸ்கோடு போடுறாங்க. அப்போ ட்ரெயினில் வந்து ஒரு ஏசி பெட்டியில் பயணம் பண்ண வேணுமானால் கொஞ்சம் வசதி உள்ளவங்க தான் வருவாங்க. அந்த வசதி படைத்த மனிதர்களே அங்கே ட்ரெயினில் கொடுத்தது தற்காலிக பயன்பாட்டுக்கு தான், ஒரு ஒரு இரவு தான் கொடுத்துருக்கான்னு தெரியாமல், அது ஒரு வாரம் பயணத்தை கொடுத்துருக்கான்னு தெரியாமல், தெரியாமல் இல்லை தெரிஞ்சுமே அதை தன்னுடைய உடைமைகளோடு சேர்த்து பொட்டலம் போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுறோம்னு சொன்னால் ட்ரெயினில் கிடைக்கக்கூடிய ஒரு தலையணைக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு பெட்ஷீட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, தெருவில் கிடக்கிற அனாமத்து ஜாமானுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ பாதுகாப்பு என்பது நாம் நம்ம கொடுத்துக் கொள்வது தானே. என்னுடைய உடைமை தவிர இன்னொரு உடைமைக்கு ஆசைப்பட மாட்டேன். இது என்னது? இது பிறரது, இது எனக்கு சொந்தமானதல்ல. எனக்கு சொந்தமான பொருள் ஒன்று என் கண்ணில் படுமானால் கொண்டு போய் அதை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கணும். அந்த எண்ணம் இருக்கிறதா? பாதுகாப்பு. பாதுகாப்பு என்பது அடிப்படையில் இந்த உணர்வுலேருந்து வரணும். அதன் பிறகு தானே தெருவில் போகிற பொம்பளை வேறு, நம்ம பொம்பளையில் வேறு ஆள், அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவன் என் சகோதரி, இந்தியர் யாவரும் என் சகோதரர்கள் என்று நினைக்க வேண்டும் என்று சொல்லாமல் தனியாக பெண்கள் போகிறதுக்கு பயப்படுறாங்களே. ஒரு நாளைக்கு எத்தனை வழக்கு வருது? ரோட்டில் மணி பர்ஸை கொண்டு போக முடியல, ஏடிஎம் கார்டை கொண்டு போக முடியல, ஏடிஎம் கார்டை கொண்டு போகணும்னு தூக்கிட்டு போய் அதை வச்சு பணத்தை எடுத்து கொடு என்று நடந்தது. இரவிலே கடையில் சாத்தி போன பிறகு மூணு கடையை உடச்சி கடைக்குள்ளே ஒன்றுமே இல்லைன்னு பூட்டை களவாண்டுட்டு போனது.
விதிமுறைகளை மீறி ஒரு நாளைக்கு நூறு இரநூறு பேர் ட்ரெயினில் அடிபட்டு சாகிறது. அப்போது ரயில்வே பாதையை கடந்து செல்வதற்கு ஒரு வழி இருக்கு இல்லையா, அந்த வழியாக போகாமல் குறுக்கோளில் போயிடலாம்னு போய் போகிறது எல்லாமே இந்த பாதுகாப்பு இல்லாமல் போகிறதுக்கு நாம தானே காரணம். அது ஆயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாருன்னா, பதினஞ்சாயிரம் பேர் இருந்தாருன்னா, பதினஞ்சு கோடி இருந்தாருன்னா, நாற்பத்தஞ்சு கோடி இருந்தால், நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி இருந்தாருன்னு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பொருளை நாம் நினைப்பது போல கருதுவது போல பிறர் பொருளையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிறருடைய உயிரையும் பாதுகாக்க வேண்டும். நம் நலத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, சுயநலம் மட்டுமல்ல பொதுநலத்தையும் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே ஒரு சுதந்திரம் பிறக்குமானால் தானே பாதுகாப்பு கிடைக்கும். ஆகையினாலே நல்ல நாடு நம் நாடு முன்னேறி வருகிறது. இன்னும் பெரிய பெரிய நாடுகள்லாம் நம் மீது பொறாமைப்படுகின்றன என்பது போன்ற செய்திகள்லாம் பரவி வர்ற அந்த நேரத்தில் நூற்றி பதினைந்தாவது இடத்துல இருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இது பாதுகாப்பு கொஞ்சம் குறைவான நாடு என்று தான் கருதப்படுகிறது. இவ்வளோ பெரிய நாடு, உலகின் மக்கள் தொகையிலே முதல் நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, சூப்பர் கம்ப்யூட்டர் தயாரிக்கிற நாடு, சேட்டலைட் விஞ்ஞானம் தெரிந்த நாடு, மிகப்பெரிய இராணுவத்தை வைத்திருக்கிற நாடு, இதெல்லாம் பெருமைகளாக இருந்தாலும் இந்த பாதுகாப்பு அம்சம் என்பது நமக்கு மக்களுக்கு கொஞ்சம் குறைவுதான் என்பதை ஒத்துக்கொண்டு இதை சப்ப க மக்கள் தொகையை காட்டி சப்பை கட்டு கட்டாமல் நாம் நம்மை முன்னேற்றிக் கொள்வதற்கு வழிவகை காண வேண்டும். முன்னோக்கி சென்று இன்னும் முதலிடம், இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், பத்தாயிரத்துக்கு வந்துடுவோம், அந்த ஐஸ்லாண்டை தூக்கிட்டு நாங்கள் முதலிடத்துக்கு வருவோம் என்று எல்லா வகையிலும் ஒரு போட்டி இருந்தால் தானே முன்னேற முடியும். ஆகவே அந்த சுபிட்சம் பெறும் காலம் வரட்டும்.